அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jo's kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் முகத்துக்கு ஆவி பிடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம். நம் முன்னோர்கள் தலைவலி, சளி எதுவாக இருந்தாலும் ஆவி பிடிப்பதை வழக்கமாக வைத்திருந்தனர். ஆனால் தற்போது கடைகளில் விற்கப்படுகிற கண்ட கண்ட கிரீம்களையும் போட்டு சருமத்தையும் முகத்தையும் பாழாக்கி கொள்கிறோம். ஏற்கனவே தூசுகளால் முகத்துவாரங்களுக்குள் படிந்திருக்கும் அழுக்குகளுடன் இந்த கிரீம்களில் உள்ள கெமிக்கல்களும் சருமத்துக்குள் சென்று அழுக்காக மாறிவிடுகின்றன. சருமத்தை அழகாகவும் உடலை ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க சூடான நீரால் ஆவி பிடிப்பது நல்லது. ஆவி பிடித்தலால் உண்டாகும் நன்மைகள். ஆவி பிடித்தல் எந்த விதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. இதனால் சரும துளைகள் விரிவடைந்து அவற்றில் உள்ள அழுக்குகள் விரைவாக வெளியேறும். வாரத்திற்கு ஒரு முறையாவது ஆவி பிடிப்பதன் மூலம் முதுமை தோற்றத்தை தவிர்க்கலாம். சருமத்தில் அழுக்குகள் நீங்காமல் தங்கி விடுவதால் முகம் பொலிவிழந்து விடும். முகத்தில் உள்ள அழுக்குகளை ஆவி பிடிப்பதன் மூலம் வெளியேற்றுவதோடு ஆவி பிடித்த பின் சுத்தமான துணியை கொண்டு முகத்தை துடைத்தால் சருமத்தில் உள்ள இறந்த செல்களும் வெளியேறிவிடும். ஆவி பிடித்தல் மூலம் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளும் வெண்புள்ளிகளும் நீங்கிவிடும். இதனால் முகத்தில் இரத்த ஓட்டம் சீராகும். முகமும் மனமும் புத்துணர்ச்சியுடன் காணப்படும். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.